வடக்கு கிழக்கை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சபாநாயகர் நியமனத்தை ஜனாதிபதி வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தார்.
வடக்கு வடகிழக்கு மக்கள் பெருவாரியாக வாக்களித்து ஜேவிபி அரசாங்கத்தை கொண்டு வந்ததற்காக சபாநாயகர் பொறுப்பு, பாராளுமன்றத்தில் இருக்கிற சபாநாயகர் பொறுப்பு ஒரு தமிழருக்கு வழங்க வழங்கப்பட வேண்டும். அதுவும் வடகிழக்கை சார்ந்த ஒரு தமிழருக்கு வழங்கி அதற்கான நன்றி கடனை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வந்து நாங்கள் விடுத்துக்கொள்கிறோம். அதே போல் குறிப்பாக நான் பெயர் குறிப்பிட்டே சொல்கிறேன், திரு சுமந்திரன் அவர்கள் மற்றும் சிறு டக்ளஸ் தேவானந்தா போன்ற மூத்த தலைவர்கள் இந்த முறை பாராளுமன்றத்தில் இல்லாமல் இருக்க போவது தமிழ் மக்களுக்கும் தீர்வுக்குமான பிரச்சனைகளுக்கு இடையிலான பெரிய பாரிய ஒரு இடைவெளியை கொண்டு வரும் என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பல பிரச்சனைகள் தேசிய கட்சிகளாக இருந்து கொண்டு பலருக்கு பேசலாம் போலாம். தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற நுணுக்கமான பிரச்சனைகள் மற்றும் எமது உரிமை சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் இன பிரச்சனைகள் சார்ந்த விடயங்களை வந்து பேசுவதற்கு அவர்களோட குரல் மௌனிக்கப்பட்டது ஒரு வருத்தத்தக்க சம்பந்த சம்பவமாக தான் நாங்கள் பார்க்குறோம். நன்றி.
மக்கள் மத்தியில் தெரிவு செய்யப்படாமல் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் செல்வதை நான் விரும்பவில்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்ட சுமந்திரன் தோல்வியடைந்த நிலையில் தேசிய பட்டியல் நியமனம் தொடர்பாக யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த போதே இதனை தெரிவித்தார்.
வடக்கை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணத்திலேயும் வன்னி தேர்தல் மாவட்டங்களையும் ஒவ்வொரு ஆசனங்கள் தான் கிடைத்திருக்கிறது. இது எங்களுடைய கட்சிக்கு ஒரு தோல்வி என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்ளுகிறோம். மிக விசேடமாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே ஒரே ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறோம். ஆனால் வாக்கு வீதத்தை பார்க்கிற போது எண்பதாயிரம் வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனங்களும் அறுபத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனமும் கிடைத்திருக்கிறது. ஆனால் தேர்தல் முறைமை அப்படியானது. ஆகையினாலே யாழ்ப்பாணத்திலே ஒரு ஆசனம் மட்டும் எங்களுக்கு இந்த தடவை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட ரீதியிலேயும் கடந்த பதினான்கு வருடங்களாக பாராளுமன்றத்திலே சேவை செய்த நான் இந்த தடவை மக்களாலே தெரிவு செய்யப்படவில்லை. அது மக்களுடைய தெரிவை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன். இவ்வளவு காலமும் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த வேளையிலே எனக்கு எல்லா விதங்களிலும் உறுதுணையாக உதவி செய்து பல விதங்களிலே பக்கபலமாக இருந்த அனைத்து மக்களுக்கும் விசேடமாக கட்சி உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள், கட்சி செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சேவை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு விசேடமாக முழு நாட்டுக்கும் கூட தொடர்ந்து இருக்கும். பொறுப்புணர்வோடு நாங்கள் எங்களுடைய பயணத்தை மக்களோடு சேர்ந்து செய்வோம் என்கின்ற வாக்குறுதியை அனைத்து மக்களுக்கும் நான் தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளர் என்ற வகையிலே கொடுக்க விரும்புகிறேன். நன்றி.
அரசியலமைப்பு தொடர்பாக ஏற்கனவே நீங்கள் கருத்து சொல்லியிருந்தீங்க. இந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாமல் உங்களுடைய பங்கு எந்த வகையில் இருக்கு?
புதிய அரசியலமைப்பு விரைவிலே மிக முக்கிய பங்காற்றியவர்கள் என்றால் அனைவருக்கும் தெரியும், கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரட்னமும் நானும். கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரட்ன இந்த பாராளுமன்றத்திலே இல்லை, ஆனால் இலங்கையிலே தான் இருக்கிறார். நானும் இந்த பாராளுமன்றத்திலே இருக்க போவதில்லை, ஆனால் நானும் இலங்கையிலே தான் இருக்கிறேன். ஆகையினாலே எந்த விதமான பங்களிப்பு தேவைப்பட்டாலும் நாங்கள் இருவரும் தேவைப்படுகிற பங்களிப்பை நிச்சயமாக கொடுத்து உதவுவோம்.
தமிழரசுக் கட்சிக்கான தேசிய பட்டியல் யாருக்கு வழங்கப்படும்?
அது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூடி கட்சியினுடைய முடிவாக எடுக்கப்படும். சகல முடிவுகளும் கட்சி முடிவாகத்தான் எடுக்கப்படும்.
கடந்த தேர்தலின் போது தேசிய பட்டியல் அம்பாறையில் பிரதிநிதித்துவம் இல்லை என்கின்ற அடிப்படையில் அவருக்கு வழங்கப்பட்டது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவான பிரதிநிதித்துவம் தான் இருக்கிறது. ஒரு ஒரு ஆசனம் தான் கிடைக்கிறது இருக்கிறது என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்திற்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
கட்சி என்ன தீர்மானம் எடுக்கும் என்று நான் முன்கூட்டியே சொல்ல முடியாது. எங்களுடைய கட்சியினுடைய ஆ
உங்களுக்கு அழைத்தால் ஏற்பீங்க? ஒருவேளை உங்களை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு அழைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
கட்சியினுடைய முடிவு இறுதியானதாக இருக்கும். நான் சகல கட்சி முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவனாக இருப்பேன். ஆனால் இந்த விடயத்திலே நான் தெளிவாக என்னுடைய நிலைப்பாட்டை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மக்கள் முன்பாக வந்து தேர்தலிலே போட்டியிட்டு மக்களாலே தெரிவு செய்யப்படாத சூழ்நிலையிலே நான் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு செல்வதை விரும்பவில்லை என்பதை தெளிவாகவே நான் சொல்லியிருக்கிறேன்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எவ்வாறு இருக்கும் இந்த அரசியல் செயற்பாடு?
அரசியல் செயற்பாடு தொடர்ந்து இருக்கும். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துதான் செய்ய வேண்டும் என்பதில்லை. எங்களுடைய கட்சி பிரதானமான தமிழ் கட்சியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களோடு கூட பயணித்தவர்கள் எவருமே தெரிவு செய்யப்படவில்லை. வன்னி தேர்தல் மாவட்டத்திலே ஒருவரை தவிர வேறு ஒருவருமே மக்களாலே தெரிவு செய்யப்படவில்லை. ஆகவே அந்த விடயத்திலே நாங்கள் தனித்து பயணம் செய்வதை மக்கள் ஆமோதித்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பொறுப்பை எங்களுடைய கட்சி சரியாகவே செயற்படுத்தும்.
இப்ப யாழ்ப்பாணத்துல மூன்று தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனம் கிடைத்திருக்கிறது. அதே போல சுயேட்சை குழுவுக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிறது. இந்த அரசியல் இந்த நான்கு பேரும் அரசியல் முன் அனுபவம் இல்லாதவர்கள், பெரிய அளவில் இல்லாதவர்கள் என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்துக்கு தமிழ் தேசிய தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிறது. இப்போ ஒரு அரசியல் வழிநடத்தல் வேண்டும், அல்லாட்டிக்கு தமிழ் மக்களினுடைய இந்த குரல் பாராளுமன்றத்தில் பெருசாக ஒலிக்காது என்கின்ற சந்தர்ப்பத்தில் அதை நீங்கள் மறுப்பதற்கான ஒருவேளை கட்சி அதனை தீர்மானித்தாலும் மறுத்து விடுவீங்களா?
அப்படியாக ஒரு குரல் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர். ஆகையினாலே அவர் அந்த பணியை சிரமேல் ஏற்று செய்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இல்ல, இது இந்த இந்த புதிய அரசியல் அரசியலமைப்பு வரைவு ஒன்று எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சட்ட ஆளுமையாக நீங்கள் இதை வலிந்து மறுக்கிறதுக்கு என்ன காரணம்?
திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஒரு சட்டத்தரணி. நான் அரசியலுக்கு வருவதற்கு பத்து வருடங்களுக்கு முன்னரே அவர் பாராளுமன்ற உறுப்பினராக கூட தெரிவு செய்யப்பட்டவர். இந்த வரைவை குறித்து அவர் பலவிதமான விமர்சன கருத்துக்களை எல்லாம் வைத்திருக்கிறவர். இதை அக்குவேறு ஆணி வேறியாக வேறாக பிரித்து மக்களுக்கு விளங்கப்படுத்துகிறவர். ஆகையினாலே அவருக்கு அந்த பொறுப்பு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அவர் அதை செய்வார் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த புதிய முகங்கள் இந்த தேர்தலினூடாக தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க அதிகமா. இந்த மக்களுடைய இந்த தெரிவை எப்படி பாக்குறீங்க? சுயேட்சை குழு ஒன்று உள்ளடங்களாக புதிய முகங்கள்.
மக்களுடைய தெரிவை நாங்கள் மதிக்கிறவர்கள். ஒரு ஜனநாயக சூழ்நிலையிலே மக்கள்தான் இறுதியான தீர்ப்பை கொடுக்கிறவர்கள். ஆகையினாலே மக்களுடைய தீர்ப்பு எப்பொழுதுமே சரியான தீர்ப்பு. சில வேளைகளிலே கோட்டாபய ராஜபக்சவுக்கு அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் வாக்களித்து ரெண்டு வருடத்திலே துரத்தினார்கள். அதுவும் மக்கள் தான் செய்தார்கள், முதலிலும் மக்கள் தான் செய்தார்கள். ஆனபடினால மக்கள் எந்த தடவையிலையும் அவர்கள் அவர்கள் செய்வது சரி. அவர்களாக அது தவறு என்று சொல்லி பிறகு மாற்றினால் அதுவும் சரி. மக்கள் ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டார்கள்.
நீங்க தனி- தனித்தனியாக போட்டியிட்டதால தான் ஆசனங்கள் குறைந்ததுன்னு நீங்க யோசிக்கிறீங்க?
தனித்தனியாக தனியாக போட்டியிட்டு தான் ஆசனங்கள் கூடி இருக்கணும். நான் இப்போ உங்களுக்கு எடுத்து சொன்னேன்.
மதுபான விவகாரங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா?
அது என்ன மதுவார விவகாரங்கள்?
மதுபான சாலை அனுமதி சாலை
மதுபான சாலைகள் தொடர்பாக
நாங்கள் ஒருவரும் அந்த பிஸ்னஸில் ஈடுபடுறாக்கள் இல்லை.
அந்த விவகாரம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா? அந்த விவரங்கள் அதிகரிக்கப்படும்.
அது தெரியாது. அரசாங்கத்திடம் அரசாங்கத்திடம் ஏன் அரசாங்கம் தன்னிடத்தில் இருக்கிற மிக முக்கியமான தகவல்களை மூன்று நாட்களுக்குள் வெளிப்படுத்துவதாக சொல்லி இன்னமும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறது என்பதற்கு எனக்கு காரணம் தெரியவில்லை. அரசாங்கம் அதை வெளிப்படுத்த வேணும், அது வெளிவரும். நான் ஏற்கனவே நடத்துகிற உச்ச நீதிமன்றத்தில் நடத்துகிற ஒரு வழக்கிலே இந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீதிபதிகளுடைய பார்வைக்காக மட்டுமன்று இப்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு தருணத்திலே அது வெளிவரும்.
சிவஞானம்,
தமிழ் கட்சிகள் வந்து பிரிஞ்சு நிற்கிறதால தான் இந்த வாக்குகள் வந்து பிரிக்கப்பட்ட என்ற ஒரு இது கூறப்படுகிறது. இதே இது எதிர்காலத்தில் வந்து தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கிறது வந்து செயற்படுகிறது. அதே நேரம் வந்து தமிழரசு கட்சிகளே சில பிளவுகள் இருந்ததால் கட்சியை விட்டு பலர் வெளியேறி இருக்கின்றார்கள். தமிழ் தமிழரசு கட்சியை மறுசீரமைக்கின்றதுக்கான ஏற்பாடுகள்
கட்சி சிறப்பாக வெற்றி பெற்றிருக்கிறது. கட்சி தோல்வி அடைந்தால் ஏன் தோல்விக்கான காரணங்களை தேடிக்கொண்டிருக்கலாம். கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. வெற்றிக்கான காரணங்களை தேடிக்கொண்டு நாங்கள் பின்னோக்கி போக வேண்டிய அவசியம் கிடையாது. பிரிந்து போனவர்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் இன்றைக்கு. அது திரும்ப ஏற்றுக்கொண்டால் அது வேறு விஷயம். இந்த தேர்தல் முடிவிலே பிரிந்து சென்றவர்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
தமிழரசு கட்சி
மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணையை நாங்கள் பொறுப்போடு நிறைவேற்றுவோம்.
பிரிஞ்சு சென்றவர்களை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளுமா?
அது நான் எப்படி சொல்கிறது? கட்சி கட்சி முடிவுகளை நான் தனித்த தனிச்சு செய்கிறேன்னு சொல்லி தான் எல்லோரும் குற்றச்சாட்டு.
கட்சியினுடைய
நான் தனிச்சு செய்கிறதே இல்லை. எல்லா முடிவுகளும் கட்சி முடிவாகத்தான் எடுக்கப்பட்டிருக்கிறது இதுவரைக்கும். அப்படியான சந்தர்ப்பங்கள்லையும் கட்சி தான் முடிவெடுக்கும்.
தேசிய பட்டியல் ஆசன ஒதுக்கீடு தொடர்பான இந்த மத்திய குழு கூட்டத்தில் யார் தலைமை வகிக்கப் போகிறார்?
கட்சிக்கு ஒரு தலைவர் இருக்கிறார். தலைவர் தலைமை வகிப்பார். அவர் தலைமை வகிக்காத சந்தர்ப்பங்களிலே கட்சிக்கு சிரேஷ்ட உபதலைவர் ஒருவர் இருக்கிறார். அவர் தலைமை வகிப்பார்.
கட்சியின் தலைவர் இப்ப யார்?
திரு மாவை சேனாதிராஜா.
தன்னுடைய கட்சி பொறுப்புகளை வந்து உடனடியாக ஏற்குமாறு
தெரிவு தெரிவு செய்யப்பட்ட தலைவர் நான் தான் சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிளைம் பண்றார்.
இப்போ தெரிவொன்று நடந்தபோது அவர் அதை தெரிவு செய்யப்பட்டார். அது எல்லாரும் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அவர் அந்த பதவியிலே இருக்க முடியாது என்ற ஒரு நீதிமன்ற கட்டளை இருக்கிறது. அவரும் அதே நீதிமன்றத்திலே முதல் நாளிலே போய் அதுக்கு இணங்கி கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு வந்திருக்கிறார். அந்த விவகாரம் நீதிமன்றத்திலே நாங்கள் விரைவிலே அதை தீர்த்து கொள்வோம். அதுவரைக்கும் திரு மாவை சேனாதிராஜா தான் கட்சியுடைய தலைவராக நீடிக்கிறார்.
தமிழ் தேசிய நீக்கம் செய்கிறதுல முக்கியமாக குற்றச்சாட்டுறது எம் ஏ சுமந்திரன் அவர்களை. இந்த நிலையில வந்து இப்போ தமிழ் தேசிய கட்சிகளுக்கு விழ வேண்டிய வாக்கு வந்து தேசிய க கட்சிகளை நோக்கி மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இது வந்து ஒரு தமிழ் தேசிய நீக்கத்தின் ஒரு ஆரம்ப கட்டம் என்று சொல்லி.
மக்கள் தான் வாக்களித்திருக்கிறார்கள். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாக்குத்தான். அப்போ இனிமேல் அது அதை நீங்கள் இன்றைக்கு நேற்றை முந்தினால் தமிழ் மக்கள் வாக்களித்ததை தமிழ் தேசிய நீக்கம் என்று வரைவிலக்கணப்படுத்துவதாக இருந்தால் மக்கள் செய்ததாகத்தான் நீங்கள் கொள்ள வேணும். நான் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை, அது தமிழ் தேசிய நீக்கம் என்று. ஆனால் அது அது தமிழ் தேசிய நீக்கம் என்றால் மக்கள் தான் செய்திருக்கிறார்கள்.
இது ஒரு வித்தியாசமான தீர்ப்பு இந்த தடவை. ஆனால் மக்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள். ஆகையால் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல மக்கள் தவறு விடுவதில்லை. அவர்கள் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் பரப்புரை வேளைகளிலேயும் நான் சில கருத்துக்களை சொல்லியிருந்தேன். தமிழ் தேசியம், தமிழ் தேசிய நீக்கம் என்கின்ற சொற்றொடர்களுக்கும் சரியான விளக்கம் இல்லாமல் பலர் பரபரப்புரைகளை செய்திருக்கிறார்கள். ஒருவேளை மக்கள் நினைத்திருக்கக்கூடும், இந்த வரட்டு தன்மையான சொற்பாவனையை விட்டு நாங்கள் யதார்த்தமாக சிந்திப்போம் என்று மக்கள் சிந்தித்திருக்கக்கூடும். மக்கள் ஏன் அந்த தீர்மானத்தை எடுத்தார்கள் என்பது மக்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக அப்படியான ஒரு தீர்மானம் தமிழ் மக்களாலே வடக்கிலே எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது.
மத்திய குழு எப்பொழுது கூடும்?
எனக்கு தெரியாது, நான் மத்திய குழுவை கூட்டுறவன் இல்லை, நான் பேச்சாளன் மட்டும்தான்.
கடந்த முறை அஹ், ஜனாதிபதி தேர்தலின் போது கட்சி முடிவை மீறி அஹ், பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்தவர்களுக்கு கட்சி விளக்கம் கோரி கடிதம் அனுப்பியிருக்கிற நிலையில் அந்த நடவடிக்கை தொடருமா?
மத்திய செயற்குழு தான் அந்த ஏகமனதாக ஒரு தீர்மானம் எடுத்து விளக்கம் கோரி இருக்கிறது. அவர்களுடைய விளக்கம் கிடைத்த பிறகு மத்திய செயற்குழு அதுக்கு அடுத்த நடவடிக்கைகளை தீர்மானிக்கும். நான் தனியாக அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
Thanks.
தேசிய பட்டியல் எடுப்பதில் சுமந்திரன் பின்வாங்குறார்.
நான் ஏற்கனவே என்னுடைய நிலைப்பாட்டை நான் தெளிவுபடுத்தி விட்டேன். அதுக்கு பிறகு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை தானே.
சிவஞானம் ஸ்ரீதரன் வந்து முத அதிகூடிய விருப்ப வாக்களை பெற்று யாழ் மாவட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிக சிறப்பான வெற்றி. அவர் யாழ்ப்பாண தேர்தல், யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டத்திலேயும் கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திலேயும் கூட அதிகப்படியான விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அவருக்கு கட்சி சார்பிலே நாங்கள் அனைவரும் வாழ்த்துதல் தெரிவிக்கிறோம். மிக விசேடமாக யாழ் தேர்தல் மாவட்டத்திலே இருந்து ஒரே ஒரு உறுப்பினராக அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு தேர்தல் மாவட்டம், தமிழ் மக்கள் நிறைந்து வாழுகிற ஒரு தேர்தல் மாவட்டம். அந்த கடமைகளை செய்வதிலே நாங்கள் வேட்பாளராக அவரோடு சேர்ந்து போட்டியிட்ட அனைவரும் அவருக்கு உறுதுணையாக செயற்படுவோம்.
Thank you.